அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான். என் பெயர் VS Roma, தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர், இந்தியா. அதாவது என்னுடைய யூடியூப் சேனலை பார்ப்பவர்கள், கேட்பவர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் கொடுக்கவும், ஹைப் கொடுக்கவும், வியூஸ் கொடுக்கவும் கேட்டுக்கொள்கின்றேன். தங்களுக்கு என் மனமார்ந்த நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது சூதாட்டம் என்பது பற்றி சொல்கின்றேன். சூதாட்டம் என்பது இந்த காலத்தில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை செல்போனை வைத்துக்கொண்டு ஆன்லைன் சூதாட்டத்தை பயன்படுத்துகிறார்கள். அதனால் பண விரயம், மனநலம் பாதிக்கப்படுதல், மன உளைச்சல், மன எரிச்சல், இதனால் போராட்டங்கள், வாழ்வில் துன்பங்கள், கடைசியில் மரணம், இல்லாட்டி கடைசியில் மனநிலை பாதிக்கப்பட்டு வீணான மனிதனாக இருந்துவிட்டு மடிவது, இப்படி பலவிதமான மனிதர்கள் இருக்கின்றார்கள். அது இளைஞர்கள் மத்தியில் மிகவும் அதிகமாகிவிட்டது. அதாவது சூதாட்டம் என்பது பணத்தை மட்டும் விரயம் செய்யாது, மனநிலையும் பாதிக்கப்பட்டுவிடும், வாழ்வே அழிந்துவிடும். சூதாட்டத்தை யாரும் பழகிவிடக்கூடாது, அந்த நினைப்பே வரக்கூடாது. மற்றவர்கள் கூப்பிட்டாலும் இது மாதிரி செய்யலாம் என்றாலும் அதில் நாம் நுழைந்து விட்டால் மீண்டு வருவது எப்படி ஒரு மனிதன் குடிபோதையிலிருந்து வெளிவருவது சிரமமோ, அதுபோல் சூதாட்டமும் அந்த சூழ்நிலைக்கு நம்மை தள்ளிவிடும். ஆகவே நாம் அதற்கு இடம் கொடுக்கக்கூடாது. சூதாட்டம் என்பது பந்தயம் கட்டுவது. சூதாட்டத்தால் விளைவுகள் ஏராளம். சூதாட்டம் ஒருவரோட வாழ்க்கையை பாதிக்கும். அவனோட வாழ்க்கையை மட்டுமல்ல, குடும்பத்தில் மற்றவர்களுடைய வாழ்வையும் பாதிக்கும். அதனால் நிதி பிரச்சனை ஏற்படும், அதனால் நிதி பற்றாக்குறை ஏற்படும், மனநலம் பாதிக்கப்படும், மனநலம் பாதிக்கப்படும்.
உறவுகளில் அதனால் விரிசல் ஏற்படும். உறவுகளில் விரிசல்கள் ஏற்படும். வேலையில் பிரச்சனை ஏற்படும். வேலையில் பிரச்சனை ஏற்படும். தனிமையாக இருக்க தோன்றும். தனிமையாக இருந்தால் சிக்கல் உருவாகும். லாட்டரி சீட்டு, பந்தயம், ஆன்லைன் சூதாட்டம், இதெல்லாம் சூதாட்டம். இதில் எல்லாம் யாரும் ஈடுபடவே கூடாது. பணம் உள்ளவனாகட்டும், பணம் இல்லாதவனாகட்டும், படித்தவனாகட்டும், படிக்காதவனாகட்டும், இளைஞனாகட்டும், முதியவராகட்டும், யாராக இருந்தாலும் இந்த சூதாட்டத்தில் ஈடுபட்டால் குடிகாரனைப் போல் அதிலிருந்து தப்பிப்பது மிகவும் சிரமமாகிவிடும். சூதாட்டம் என்றாலே தள்ளி ஓட வேண்டும். சூதாட்டம் மனச்சோர்வை உண்டாக்கிவிடும். இதனால் உயர் இரத்த அழுத்தம் உண்டாகும், தூக்கமின்மை உண்டாகும், கவலை அதிகமாகும், கவலைகள் அதிகமாகும். சூதாட்ட கோளாறு குடும்ப உறவுகளை சீர்குலைத்து விடுவது உறுதி. அதனால் ஒருவருக்கொருவர் மோதல்கள், அவநம்பிக்கை மற்றும் நிதி பற்றாக்குறை மிகவும் உண்டாகும். சூதாட்ட ஆடுபவர்களுக்கு முக்கிய காரணமாக நாம் என்னவென்று பார்த்தால் சுற்றுச்சூழல் தான் காரணம். அதாவது சுற்றுச்சூழல் தான், அந்த சூழல், அதை விட்டு நாம் விலகிவிட வேண்டும். ஏன் விலக முடியாது? மனிதன் நினைத்தால் எதையும் சாதிக்கலாம். ஏன் முடியாது? மனம்தான் காரணம். மனிதனுடைய மனம்தான் நல்லதையும் எடுத்துக்கொள்ளும், கெட்டதையும் எடுத்துக்கொள்ளும். கெட்டதை உதறித்தொள்ளவும் அந்த மனம்தான் நமக்கு ஒத்துழைக்கும். மனதை கொஞ்சம் மூளையை வைத்து சிந்தித்து மனதோடு கொஞ்சம் கலந்து பேசினால் அதிலிருந்து தப்பித்து விடலாம். பணம் மற்றும் அவனுடைய உடைமைகள் அனைத்தையும் இழந்து வெல்வது ஒரு நாள், தோற்பது ஒரு நாள், இப்படியே மாறி மாறி இருந்து கொண்டே கடைசியில் ஓட்டாண்டியாகி விடுவான். கடைசியில் ஓட்டாண்டியாகி விடுவான்.
குடும்பத்தை பெரும் சிக்கலுக்கு தத்தளிக்க வைத்து விடுவான். குடும்பத்தை பெரும் சிக்கலுக்கு ஆளாக்கி தத்தளிக்க வைத்து விடுவான். இதுதான் சூதாட்டம். இப்படி ஒரு சூதாட்டம் தேவையா? குடி தேவையாங்கிற மாதிரி இப்படி ஒரு சூதாட்டம் தேவையா? அதாவது சூதாட்டம் வேண்டாம், சூழலில் சிக்கி தவிக்க வேண்டாம், சூழலில் சிக்கி தவிக்க கூடாது. சூதாட்டம் வேண்டாம், சூழலில் சிக்கி தவிக்க வேண்டாம். அதாவது ஒரு நபர் ஒரு செல்ஃபோன், அதாவது டிவி, இந்த ரேடியோ இதெல்லாம் ரிப்பேர் சரி செய்து கொடுக்கும் ஒரு சின்ன ஒரு கடை மாதிரி வச்சுருந்தார். தினமும் ஏகபோக வருமானம். அந்த வருமானத்தை வைத்து கொண்டு 2 ஆண் குழந்தைகள், ஒரு பெண் குழந்தை, மனைவி இவர்களோடு மிகவும் மகிழ்வாக வாழ்ந்து வந்தார். அந்த சூழ்நிலையில் ஒரு நண்பர் வா சீட்டாடலாம் என்று அழைத்து கொண்டு போனார். வற்புறுத்தி தான் அழைத்து கொண்டு போனார். இவரும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் சென்று விட்டார். முதலில் காசு வைக்காமல் விளையாண்டார்கள். ஒரு 2-3 வாரம் கழித்து காசு வைத்து ஆடலாம் என்று பழக்கிவிட்டான். இவரும் சீட்டாட்டத்தில் கை தேர்ந்தவராகிவிட்டார். இல்லாவிடில் அதற்கு முன்பு ஞாயிற்றுக்கிழமை இவருக்கு நெய் ரோஸ்ட் என்றால் பிடிக்கும். நிலக்கடலை சட்னி, நெய் ரோஸ்ட் ஏகபோகமாக சாப்பிடுவார். வெங்காய சாம்பார், சிறிய வெங்காய சாம்பார். அந்த ஞாயிற்றுக்கிழமை என்றால் இவருக்கு இதான் பிடிக்கும். நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இப்படி நன்றாக இருந்த குடும்பம் அப்புறம் வீட்டிலேயே அவசரமாக ரிப்பேரை சரி செய்து கொடுங்கள் என்று கொடுப்பவர்களிடம் கொஞ்சம் அதிகமாக சார்ஜ் போட்டு வீட்டில் வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை உட்கார்ந்து செய்து கொடுப்பார். கொஞ்சம் குழந்தைகளோடு மனைவியோடு உணவை அருந்துவார், நன்றாக உறங்குவார். இப்படி இருந்தது இப்படி ஆகிவிட்டது. மனைவி, என்ன வார வாரம் இப்படியே கிளம்புகிறீர்கள், பணமும் இப்பொழுதெல்லாம் குறைவாக கொடுக்கின்றீர்கள், என்ன காரணம், இப்படி சீட்டு விளையாட போகிறீங்களே, குடும்பம் என்ன நிலைக்கு ஆளாவது, சிறிய வயதில் நன்றாக இருந்துவிட்டு கொஞ்சம் வயது முதிர்ந்தவுடன் இந்த மாதிரி செய்தால் பணத்தட்டுப்பாடு ஏற்படும், குடும்பம் சீர்குலைந்து விடுமே என்று கண்ணீர் விட்டாள். அப்படித்தான் நான் சம்பாதிக்கிறேன், நான் உழைக்கின்றேன், நான் சம்பாதிக்கின்றேன், நான் ஜாலியாக இருக்கக்கூடாதா? இந்த ஒரு நாள் தானே, அந்த 7 நாளில் இந்த ஒரு நாள் தானே அப்படி என்று சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டார். அன்று இரவு வந்தவுடன் மனைவி டிஃபன் எடுத்து வைக்கவில்லை. மேசையின் மேல் படுத்து உறங்கிவிட்டார். குழந்தைகள் 3 பேரும் உட்கார்ந்து படித்து கொண்டிருந்தார்கள். சாப்பிட்டீர்களா குட்டிகளா என்றவுடன் சாப்பிட்டு விட்டோம் அப்பா. 2 பசங்கள், பெரிய பசங்கள், 10ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு, அடுத்தது பெண் குழந்தை. உங்களிடம் ஒன்று கேட்கின்றோம், வாரம் வாரம் வீட்டில் இருப்பீர்கள், எங்களோடு சாப்பிடுவீர்கள், நன்றாக ஓய்வெடுப்பீர்கள். இப்பொழுது 4 வாரமாக ஏன் இப்பொழுது இப்படி செல்கின்றீர்கள்? அம்மாவுக்கும் காசு குறைவாக கொடுப்பதாக சொன்னார்கள். குழந்தைகளிடம் இதெல்லாம் சொல்லி குழந்தைகள் மனசையும் புண்படுத்தி என்னையும் கேவலப்படுத்துறியா என்று மிகவும் வருந்தி மனைவியிடம் கேட்டார். இப்படியெல்லாம் செய்தால் உணவை எடுத்து வைக்கவில்லை, சிற்றுண்டியை எடுத்து வைக்கவில்லை, நாளை காலை நானே போட்டு சாப்பிட்டுக் கொள்கிறேன், என்றும் நீ எடுத்து வைக்கக்கூடாது, எனக்கு பரிமாறக்கூடாது என்று சொல்லிவிட்டார். மறுநாள் காலை அவரே போட்டு சாப்பிட்டார். மீண்டும் என்னை துன்புறுத்தினால் நான் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு சாப்பிட்டு விடுவேன், உன்னுடைய கையால் செய்த சாப்பாடு வேண்டாம் என்று இப்படி ஒரு சூழ்நிலை உருவாகிவிட்டது. கோபம் அதிகரித்து விட்டது. பார்த்தார். கடைசியில் ஞாயிற்றுக்கிழமை இரவும் அங்கேயே தங்க ஆரம்பித்து விட்டார். நைட்டு இரவு முழுவதும் சீட்டாட்டம், கும்மலாட்டம், குடிக்கவும் ஆரம்பித்து விட்டார். என்ன செய்வது? இந்த பெண் மிகவும் வருந்தினார். வருந்திவிட்டு தன்னுடைய உடைமைகளை எடுத்துக்கொண்டு வெளியில் சென்று ஏதோ ஒரு பெண்கள் கல்லூரியில் வார்டனாக சேர்ந்து விட்டார். சேர்ந்துவிட்டு ஹாஸ்டலில் அங்கேயே தங்கிவிட்டு அங்கேயே உணவருந்திவிட்டு வெளியில் எங்கும் செல்லாத அங்கேயே இருந்து விட்டார். இப்படியே வருடங்கள் ஓடியது. இவர் 2 குழந்தைகள் 3 பேரையும் பள்ளியின் விடுதியிலேயே விட்டுவிட்டார். குழந்தைகளும் படித்துவிட்டு பெரியவர்களாகிவிட்டார்கள். இது செலவுக்கெல்லாம் வேறொரு இடத்தை விற்று குழந்தைகளுக்கு செய்துவிட்டார். இப்படியே காலங்கள் உருண்டோடியது. இவருக்கு கடைசியில் தொழிலும் போய்விட்டது. தொழில் செய்வதற்கு முடியவில்லை. குடித்து குடித்து கைகால் பாதிப்புண்டாகிவிட்டது. பார்ப்பதற்கு ஆள் இல்லாமல் போய்விட்டது. கடைசியில் இவரும் ஒரு அனாதை விடுதியில் சேர்ந்து விட்டார். குழந்தைகள் படித்து பெரிய ஆளாகி விட்டார்கள். தாயிடமும் இல்லை, தகப்பனிடமும் இல்லை. அவர்கள் ஒரு நபரின் மூலமாக அவர்கள் வேலைக்கு சேர்ந்தார்கள். திருமணமும் யாரோ ஒரு பணக்காரர் ஒருவர் தத்து எடுத்த மாதிரி 3 பேருக்கும் செய்து வைத்து விட்டார். குடும்பம் சிதறிவிட்டது. இந்த சூதாட்டம் தேவையா? சூதாட்டமே வேண்டாம். பணக்காரனாகட்டும், ஏழையாகட்டும், படித்தவனாகட்டும், படிக்காதவனாகட்டும், இளையவனாகட்டும், முதியவனாகட்டும், யாருக்கும் இந்த சூதாட்டம் வேண்டாம், குடியும் வேண்டாம். இரண்டும் சமமான ஒரு கெட்ட சம்பவங்களைத்தான் உண்டு பண்ணும். அனைவரிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது VS Roma.